ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனி கிரகம் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு வந்துட்டார். இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். அவர் இருப்பிடத்தை வைத்துத்தான் நம்ம பலாபலங்களை பற்றி பார்த்தோம். அதே கிரகம் பார்வை பலன்கள் எப்படி இருக்கும்? சனி பார்த்தால் எப்பேற்பட்ட வில்லங்கத்தையும் அவர் உண்டும் செய்வார், எப்பேற்பட்ட வில்லங்கத்தையும் தவிடுபடியாக்கவும் செய்வார். அதாவது அவரை பொறுத்த மட்டும் ஆக்கவும் செய்வார், அழிக்கவும் செய்வார். ரெண்டும் அவருடைய குணங்கள். அந்த பார்வையால் ஒரு சில நன்மைகளை கொண்டு வந்தும் சேர்ப்பார். இப்போ உதாரணமாக மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவான் விரயச்சனியாக வந்திருக்கின்றார். அவருடைய இருப்பிடம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திலே வந்துட்டார். அதனாலே அது ஏழரை சனியிலே விரயச்சனி அப்படின்னு அதை சொல்லப்படுகிறது. விரயம், அதாவது தேவையற்ற விரயங்களை கொண்டு வந்து சேர்ப்பார். அதான் இருப்பிட பலன்கள், செலவு மேல் செலவாக வந்து கொண்டிருக்கும். அதே சமயத்தில் இப்போ சனி இருக்கின்ற வீடு கும்பம். கும்பத்துக்கு அதிபதியே அவர்தான். அந்த சனி அவருடைய ஆட்சி மூலத்திரிகோண வீடு. இந்த சனி பகவான் தன்னுடைய ஸ்பெஷல் பார்வை மூன்றாம் பார்வையும் இன்னொரு ஸ்பெஷல் பார்வை 10ஆம் பார்வை. இந்த இரண்டு வீடுகளுமே செவ்வாயினுடைய சொந்த வீடுகள். ஒன்று ஆட்சி வீடு, ஒன்று மூலத்திரிகோண வீடு. இப்போது ஒரு முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும், செவ்வாயானவர் தன்னுடைய சொந்த வீட்டில் சனிக்கு நீச்சத்தை கொடுக்கின்றார். அதே சனி இந்த செவ்வாய்க்கு உச்சத்தை கொடுக்கின்றார் மகரத்திலே. செவ்வாயை பொறுத்தமட்டில் சனி பகைத்துக் கொள்கிறார். பட்சே சனி செவ்வாயை பகைத்துக் கொள்வதில்லை. பட்சே ரெண்டு பேரும் முரடர்கள். இவர் ஒரு வகையில் முரட்டுத்தனமானவர், அவர் ஒரு வகையில் முரட்டுத்தனமானவர். இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு. இவர் ஆயுதங்களால் முரட்டுத்தனத்தை பண்ணக்கூடியவர். ஆயுதங்கள்னால் ஆயுதத்தை தயார் செய்யக்கூடிய நிலையிலே உள்ளக்கூடியவர். அந்த தயார் செய்த பின் எடுக்கக்கூடிய ஆயுதங்களை செவ்வாய் எடுத்துக்கொண்டு போர் புரியக்கூடியவர். அவர் போர் வீரன், இவர் ஸ்டோர் கீப்பர். திரும்ப சொல்லப்போனால் டைம் கீப்பர் அப்படின்னும் சனீஸ்வரனை சொல்லலாம். ஆக ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கிறேன். இரண்டுமே அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையாக மேசத்தையும் 10ஆம் பார்வையாக விருச்சிகத்தையும் பார்க்கின்றார். இப்போ மீன ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த மூன்றாம் பார்வையில் விழுகின்ற அந்த மேசம் என்பது உங்களுக்கு தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீடு.
இந்த வீட்டிலே சனி நீச்ச வீடாக கருதப்படுகின்றது. நீச்ச வீடு அது. நீச்ச வீட்டை சனி பார்க்கின்ற காரணம். அப்போ அந்த நீச்ச வீட்டினுடைய தன்மை என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், நீச்சத்தின் தன்மை களையப்பட்டு உங்களுக்கு இந்த குடும்பம் அமையாமல் இருந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு குடும்பத்தை உண்டாக்குவார். அதே சமயத்தில் குழப்பத்தை கொடுத்து குடும்பத்தை கொடுப்பார். அவருடைய பார்வை, ரெண்டு பார்வை இருக்கு இல்லையா? ரெண்டு பார்வை, அதாவது ஆக்கவும் அழிக்கவும் இரண்டு வகை பார்வையும் ஒருத்தரே தான் செய்கிறார். பார்வைக்கு பலன் அது. இதே பார்வையால் தான் பிள்ளையாருக்கு அந்த கணேசனுக்கு தலை போய் பிள்ளையாராக உருவாக்கப்பட்டார், விநாயகராக உருவாக்கப்பட்டார். இதே தலையால் தான், இதே பார்வையால் தான் ஆஞ்சநேயருக்கு அந்த பழம், சூரியனை பழமாக கருதி அவர் அந்த பழத்தை போய் சாப்பிடணுங்கிறதுக்காக போய் பறந்து போய்கிட்டு இருக்கிறச்சே அந்த தடாயுதத்தை அடித்து கன்னத்தில் விழ வச்சது. அதுவும் சனியினுடைய பார்வை. இப்படியாக அந்த பார்வையினால் என்ன அப்படின்னு சொன்னால், குழப்பத்தை உண்டு பண்ணி வரவை கொடுப்பார், குழப்பத்தை உண்டு பண்ணி ஆக்கத்தை கொடுப்பார். நாரதருடைய செயல் போல் அப்படி வச்சுக்காங்க. நாரதரும் சனியும் இந்த இடத்துல ஒன்று போல வேலை செய்யக்கூடியவர்கள். ஆக இந்த பார்வைக்கு பலன் குழப்பத்தை உண்டு பண்ணி அந்த சிக்கலை கொடுத்து அந்த சிக்கல் மூலமாகவே யோகத்தை கொடுக்கக்கூடியவர். ஆக தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாகவே விளங்கும். நீச்ச வீட்டைத்தான் பார்க்கிறார், நல்லா கவனிக்கணும். அந்த நீச்ச வீட்டை பார்க்கின்ற காரணம், அந்த நீச்ச வீடு உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் வீடு. ஆக தனம், குடும்பம், வாக்கு சிறப்பாகவே விளங்கும். அடுத்த பார்வையை பார்ப்போம். 10ஆம் பார்வை, அதுவும் செவ்வாயினுடைய வீடு தான். இந்த ரெண்டும் ஸ்பெஷல் பார்வை அவருக்கு. 7ஆம் பார்வை என்பது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான வழக்கமான பார்வை, அது 7 கடைசியாக பார்த்துக்கிடுவோம். 10ஆம் பார்வை அடுத்து. 10ஆம் பார்வை என்பது அது ஒரு ஸ்பெஷல் பார்வை தான். அதுவும் செவ்வாயினுடைய வீடு தான். உங்கள் வீட்டுக்கு அது 9ஆம் வீடாக வருகின்றது. இந்த இடத்துல தான் சிக்கல் உருவாகிறது. தோப்பனார் ஸ்தானம் 9ஆம் வீடு, பாக்கிய ஸ்தானம், அதாவது குலதெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்டதையும் அது குறிக்கும். 5ஆம் வீடு மட்டும்தான் குலதெய்வம் என்று இல்லை, 9ஆம் வீடும் பாக்கிய வீடு, குலதெய்வ வீடையும் சேர்த்து குறிக்கும். இந்த வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால தோப்பனார் வழி பிரச்சனைகள் உண்டாகும். அதாவது அந்த கண்திஷ்டி கோளாறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கண்திஷ்டி கோளாறை விட முக்கிய பார்வை என்ன? செய்வினை கோளாறுகள். இப்படிப்பட்ட தாக்கம் தோப்பனார் வர்க்கத்திற்கு, வர்க்கத்தவரால் தோப்பனாருக்கு ஏற்படும். தோப்பனார் வர்க்கத்தவர்களால் தோப்பனாருக்கு உண்டாகும். அதனாலே அவருக்கு உடல்நல கோளாறுகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்து சேரும்.
அதே சமயத்தில் அந்த பார்வையினால் இன்னாரெல்லாம் இப்படிப்பட்டவர்கள் என்பதை உணரச் செய்து விடுவார். சில பேர் தன்னுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகளெல்லாம் ரொம்ப வெள்ளந்தியாக நினச்சி எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு பக்கம் இவங்களுக்கு விரோதமாகவே செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. எல்லா குடும்பமும் இல்லை, ஒரு சில குடும்பங்கள். இப்படி இவர் அவர் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டே இருப்பார், ஏமாந்து போய்கிட்டு இருப்பார். இப்படி ஏமாந்ததை உணரச் செய்வதற்கு ஒரு சிக்கலை உண்டு பண்ணலாம். உண்டு பண்ணாத்தானே உணர முடியும், பட்டாத்தானே தெரியும். அந்த படம் வைக்கக்கூடிய பார்வை தான் அந்த ஒன்பதாம் வீட்டை 10ஆம் பார்வையாக பார்க்கின்ற வீடு. அவருடைய பார்வை 10ஆம் பார்வை, உங்களுடைய வீட்டுக்கு அது 9ஆம் வீடாக வருகின்றது. ஆகையினாலே அந்த குழப்பத்தை உண்டு பண்ணி அந்த குழப்பத்தின் மூலமாக இவர் இப்படிப்பட்டவர் தான், இவர் நமக்கு துரோகம் பண்ணியிருக்காரு என்பதை உணரச் செய்து, அது வரைக்கும் நல்லவே நல்லவே நல்லவேன்னுக்கிட்டே ஓடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இது உணரச் செய்யக்கூடிய கட்டம் ஒரு கலகம் வந்தால் தான் நீதி பிறக்கும். ஆகையினால் சிக்கலை கொடுத்தால்தான் அது உண்மையை தெரிய வைக்கக்கூடிய கட்டம். ஆக குலதெய்வ வழிபாடு சில பேருக்கு தடைப்படும். அது 5ஆம் இடம். ஜாதகத்தில் 5ஆம் வீடு சௌகரியமாக இருந்தால், புஷ்டியுடன் இருந்தால் தடைப்படாது. அதாவது முன்னப்பின் ஆகுமே தவிர முற்றிலும் தடைபடாது. ஆக இந்த மாதிரியான அவருடைய 10ஆம் பார்வைக்கு இப்படிப்பட்ட வேலை. அடுத்த பார்வை வழக்கமான ஏழாம், எல்லா கிரகங்களுக்கும் உண்டான வழக்கமான பார்வை 7ஆம் பார்வை. உங்கள் ராசிக்கு அது 6ஆம் வீடாக அமைகின்றது. 6ஆம் வீடு என்ன வீடு? கடன், சத்துரு, நோய். இந்த வீடு அவருக்கு பகை வீடு. தோப்பனாருடைய வீடு தான், சனீஸ்வரனுடைய தோப்பனார் வீடு தான் சூரியனுடைய வீடு சிம்மம். பட்ச தோப்பனாருக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. சூரியன் சனிக்கும் சூரியனுக்கும் என்னென்னைக்கும் பகை தான். அவருடைய பெத்த பிள்ளை தான், சூரியன் பெத்த பிள்ளை தான் இவர், ரெண்டாம் தாரத்துக்கு பெத்த பிள்ளை. ஆனாலும் பகையாக இருக்கின்றார்கள். பகை வீட்டை சனி பார்க்கின்றார். அங்கே பகை ஒழிக்கப்படும். அந்த கடன், சத்துரு, நோய் இவைகளை கொடுத்து கடனையும் கொடுப்பார், கடனை நீக்கவும் வைப்பார். அதுக்கு வருமானத்தை கொடுப்பார். ரெண்டாம் வீடு நீச வீடு தானே, வருமானத்தை கொடுத்து விடுவார். கடனை கொடுத்து கடனை அடக்கச் செய்வார். ஆக்கல் அழித்தல் ரெண்டும், அழித்தல் ஆக்கல் ரெண்டையுமே கொடுப்பார். அடுத்து கடன், சத்துரு, சத்துருக்கள் என்பவர்கள் சூரியனுடைய வீடு, ஸோ தோப்பனார் வர்க்கம். சூரியனுடைய வீடு உங்களுக்கு தோப்பனார் வர்க்கம். அந்த 4ஆம் இடத்துக்கு 9ஆம் வீடு தான், அதாவது உங்களுடைய 6ஆம் இடத்துக்கு 4ஆம் வீடு தான் உங்களுடைய தோப்பனார் ஸ்தானம். ஆகையினாலே வில்லங்கத்தை உண்டாக்கி அதை சரி பண்ணவும் செய்வார், எதிரிகளை பந்தாடச் செய்வார். அப்படிப்பட்ட ஒரு காரியகர்த்தாவாக சனியினுடைய பார்வை அமைகின்றது. அந்த இடத்தை சுட்டு பொசிக்கிறார், அவ்வளவுதான். 6ஆம் இடத்தை நசுக்கிறார். சில பேருக்கு கடனே கொடுக்க முடியாது, கடன் தள்ளுபடியாய் அப்படிப்பட்ட நிலையாக வந்துடும்.
நோய் நிலைமைகள் அப்படிங்கிறத பொறுத்த மட்டும் நோய் இருந்தால் தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுமே தவிர கூடாது. அவர் 12ஆம் இடத்துல இருந்து கொண்டு 7ஆம் பார்வையாக உங்களுடைய வீட்டுக்கு 6ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால நோயின் தாக்கம் முற்றிலும் குறையும், பட்ச செலவுகள் அதிகரிக்கும். இந்த 6ஆம் இடத்தை பங்கு வச்சு பார்க்கும்போது கடன் சுமை குறையும், பட்ச செலவுகள் அதிகரிக்கும். இந்த மாதிரியாக அவருடைய பார்வை விளங்குகின்றது. இந்த பார்வையினாலே ஏழரை சனியினுடைய தாக்கத்தை பெரும்பாலும் அவர் குறைச்சிருவார். உங்களுடைய பயணம் வெற்றிகரமாக அமையும். வாழ்க்கை பயணத்திலே எதெல்லாம் இழந்தீர்களோ அதையெல்லாம் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். அப்படிப்பட்ட பார்வை சனியினால் உங்களுக்கு கிடைக்கின்றது. ஏழரை சனி என்பது விரயச்சனி. அதை கோவில், குளங்கள், தீர்த்த யாத்திரைகள், தெய்வ தரிசனங்கள், ஏழைகளுக்கு உதவுதல், ஏழை மாணாக்கர்களுக்கு உதவுதல், இப்படியாக நீங்களாவே செலவு செய்து விட்டால் வேற மற்ற அதம செலவுகள் வராது. இந்த செலவு பண்ணணும், அதை மனசார நீங்கள் செலவழிங்க, மற்ற அந்த மனம் வருந்தக்கூடிய செலவுகள் வராது. இப்படிப்பட்டதாக நீங்கள் அமைத்து கொண்டால் வாழ்க்கை இந்த ஏழரை சனி உங்களுக்கு சுபமான ஏழரை சனியாக விளங்கும். நன்றி, வணக்கம்.